இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்.
விடுகதைகள்.
பகுதி முப்பத்தி எட்டு. முப்பது விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடி நேரம் இருக்கும். பத்து வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? ஏழை படுக்கும் பஞ்சனையை எடுத்து சுருட்ட ஆளில்லை. அது என்ன? பூமி. ஏனைகோணல் மூன்று, கண் ஆறு, கால் பத்து. அது என்ன? கலப்பை. ஒரு அகப்பை மாவாலே உலகெல்லாம் வெளிச்சம். அது என்ன? நிலா. ஒரு ஜான் மரக்குச்சியில் ஒளிந்திருக்கிறான் கருப்பு மனிதன். அவன் யார்? எழுதுகோல், பென்சில். ஒரு துரைக்கு இரண்டு தொப்பி. அவர் யார்? வறுத்த பட்டாணி. கிணற்றிலே அம்பு போடுவார்கள், எடுப்பார் இல்லை. அது என்ன? மழை நீர். கிழியால் கிளியாலே பிள்ளை பெற்றால் தாங்க மாட்டாள், சாய்ந்து போனாளே. அது என்ன? நெற்கதிர். கல்லை தூக்கிச் சட்டியில் போடுகிறோம், கல் உடைகிறது, சட்டி உடையவில்லை. அது என்ன?
கல்லுப்பு. கருத்த சதுரக்கட்டை, கருத்து பூக்கும் குட்டை. அது என்ன? கரும்பலகை. கருத்த மேகம் கண்ணீர் விடும்போது கருத்த காளான் கம்பியிலே படருது. அது என்ன? குடை. காகிதத்தை கண்டால் கண்ணீர் விடும், முக்காடு போட்டால் மூலையில் அமரும். அது என்ன? பேனா. சிரிக்காமல் கிடப்பான் காட்டுக்குள்ளே, சிரித்த பின் வருவான் வீட்டுக்குள்ளே. அது என்ன? பருத்திக் கொட்டை. சிறு சிறு கதவுகள், செய்யாத கதவுகள், திறக்க அடைக்க சத்தம் செய்யாத கதவுகள். அது என்ன? கண் இமை. சுருக்கென்று முள், பொறுக்க முடியாது. அது என்ன? தேள். சுளகு நிறைய வெண்டைக்காய், விடிந்து பார்த்தால் ஒன்றுமில்லை. அது என்ன? விண்மீன். செங்கல் அடுக்க செவ்வந்தி பூக்க ரத்தினம் பதிக்க பெட்டி திறக்க. அது என்ன?
மாதுளம் பழம். செடியில்லாமல் சிரிக்கும் பூ, காய்க்காமல் கனிந்த பூ. அது என்ன? உப்பு. செம்பட்டு உடையழகி தலைகீழே குடைப்பிடிப்பாள். அவள் யார்? மிளகாய். செய்ததைச் செய்யும் குரங்கும் அல்ல, சிங்காரிக்க உதவும் சீப்பும் அல்ல. அது என்ன? முகம் பார்க்கும் கண்ணாடி. சொரியனை கறி சமைக்க சோறெல்லாம் கசப்பு. அது என்ன? பாகற்காய். தங்க உடல்காரி, தரமான ஆட்டக்காரி, மேகம் உருண்டு வந்தால் மோகம் கொண்டு ஆடுவாள். அவள் யார்? மயில். தங்க மாம்பழத்தை திங்க முடியவில்லை. அது என்ன? நெருப்பு. தட்ட தட்ட தகடு, காய காய விறகு. அது என்ன? வரட்டி. தாய் தரையில் கிடக்கிறாள், மகள் மகாராஜா முடியில் இருக்கிறாள். அவர்கள் யார்? முத்துச்சிப்பி, முத்து. தாய் வீட்டுக்குள்ளே மகள் போவாள், மகள் வீட்டுக்குள் தாய் போக மாட்டாள். அவர்கள் யார்?
நாழி உழக்கு. துளித்துளியாய் கண்ணீர் விட்டு இருளை தூரமாய் விரட்டும். அது என்ன? மெழுகுவர்த்தி. தேவை என்றால் வீசுவார்கள், தேவையில்லை என்றால் எடுத்து வைப்பார்கள். அது என்ன? நங்கூரம். தொட்டால் மணக்கும், குடித்தால் புளிக்கும். அது என்ன? எலுமிச்சை. நடக்கத் தெரியாதவன் நடப்பவர்க்கு வழிகாட்டுகிறான். அவன் யார்? கைகாட்டி. நாலு கால் உண்டு, நடுவில் உடல் இல்லை. அது என்ன? கட்டில். விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.